அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவாக நம்ம பார்க்க போகிறது இந்த வருடத்தின் தை மாதத்தில் வரும் ரத சப்தமி. இந்த மாதம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வருகின்றது. இந்த ரத சப்தமி அப்படின்னா என்ன, இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய செல்வ நிலை உயரும், அதை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ரத சப்தமி அன்னைக்கு நம்ம சூரியனுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, அதை எப்படி செய்யணும், நம்ம அந்த அன்னைக்கு என்ன செஞ்சால் நம்மளுக்கு வந்து சூரிய பகவானுடைய ஆசிகள் கிடைக்கும், இது எல்லாம் தான் இந்த ஆன்மீக பதிவில் இருக்குது. ஸோ பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ரத சப்தமி அப்படிங்கிறது தட்சிணாயன காலமாக சூரியன் தெற்கில் பயணிக்க துவங்கும் அனுஷ்டிக்கப்படும் ஒரு முக்கியமான விரதம். இது வசந்த காலத்தின் துவக்கம் அப்படிங்கிறதால வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை தரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். இது சூரிய பகவான் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படும் மிக முக்கியமான ஒரு விழாவாக சொல்லப்படுகின்றது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடக்கும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்றுதான் இந்த ரதசப்தமி. இதனை சின்ன பிரம்மோற்சவம் அப்படின்னும் சொல்றதுண்டு. ரதசப்தமி அன்னைக்கு ஒரே நாளில் ஏழு விதமான அலங்காரங்களில் மாட வீதிகளில் வலம் வந்து மலையப்ப சுவாமி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். ரதசப்தமி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வழிபாட்டு நாள்னே சொல்லலாம். இது சூரிய பகவானை வழிபட்டு பலவிதமான நலன்களை பெறுவதற்குரிய நாள் அப்படின்னும் சொல்றதுண்டு. இந்த ஆண்டு ரதசப்தமி ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்னைக்கு வருகின்றது. சூரியனை வழிபட வேண்டிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், ஆண்கள் பெண்கள் என்ன செய்தால் செல்வ நிலை உயரும், நாம் செய்த ஏழு ஜென்ம பாவங்கள் தீரும், இவை எல்லாற்றையும் கொண்டதுதான் இந்த பதிவு. பெண்கள், கணவனை இழந்தவர்கள் எல்லாம் யார் வேண்டுமானாலும் இந்த ரத சப்தமி நாளில் விரதம் இருந்து வழிபடலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த ரத சப்தமி வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புராணத்தின்படி ரிஷி காஷ்யப்பரின் மனைவி அதித்தி கர்ப்பவதியாக இருந்த சமயத்தில் ஒரு நாள் தன்னுடைய கணவருக்கு உணவு பரிமாறிக்கொண்டிருந்தாள். அப்போது யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்டு திறந்து பார்த்தபோது அங்கு ஒரு பிராமணர் தனக்கு பசிக்கு உணவு கேட்டு நின்றார். அவரை காத்திருக்க சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்ற அதித்தி மெதுவாக நடக்க முடியாமல் நடந்து வந்து கணவருக்கு உணவு பரிமாறிவிட்டு அவர் சாப்பிட்ட பிறகு மீதம் இருந்த ஆகாரத்தை எடுத்துச் சென்று அந்த பிராமணனுக்கு கொடுத்தாள். நேரம் கழித்து உணவு கொடுத்து தன்னை உதாசீனப்படுத்தியதாக நினைத்த அந்த பிராமணர், என்னை உதாசீனம் செய்த உன் வயிற்றில் வளரும் குழந்தை இறப்பான் என சாபம் அளித்தார். பிராமணரின் சாபம் கேட்டு அதிர்ச்சி அடைந்த அதித்தி காஷ்யப முனிவரிடம் விஷயத்தை சொல்ல, நீ வருந்தாதே, அமிர்த உலகிலிருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் என்று வாழ்த்தினார். அதன்படியே ஒளி பிரகாசமான சூரியன் மகனாக பிறந்தார். சூரியன் அவதரித்த உத்தராயண காலத்தில் வரும் முதல் சப்தமி அன்று ரத சப்தமியாக நம்ம கொண்டாடுறோம். இதை sooriyapoojai மற்றும் sooriyajayanthi அப்படின்னு சொல்றது. இந்த ரத சப்தமி அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் ஏழாவது திதியான சப்தமியில் சூரியனின் அருளை பெறுவதற்காக விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. Radhasapthami அன்று ஏழு எருக்கன் இலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த இலைகளை தலையில் ஒன்று, கண்கள் இரண்டு, தோள் பட்டைகளில் இரண்டு, கால்களில் இரண்டு என வைத்துக்கொண்டு ஸ்நானம் செய்ய வேண்டும். காலை ஆறு மணியிலிருந்து சூரியன் உதயம் ஆன ஆகும் நேரத்தில் மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ளாக நம்ம ஸ்நானம் பண்ணிடணும். அந்த தலையில் வைத்துக்கொள்ளும் அந்த ஏழு எருக்கன் இலைகளில் பெண்களாக இருந்தால் மஞ்சள் பொடி மற்றும் அட்சதையையும், ஆண்களாக இருந்தால் விபூதியையும் அட்சதையையும் வைத்துக்கொண்டு நீராட வேண்டும். இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் நமது ஏழு ஜென்ம பாவத்தையும் போக்கும் திறன் கொண்டது இந்த எருக்கன் இலை கொண்டு இந்த ரத சப்தமியில் நாம் நீராடுவது. மற்றும் Radhasapthami நாளில் நாம் செய்யப்படும் தொழில் பெருகும். நாம் செய்யும் தான தர்மங்கள் பல கோடி மடங்கு புண்ணியத்தை தரும். பெண்கள் உயர்ந்த நிலையை அடைவார்கள். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த Radhasapthami அன்னைக்கு நம்ம விரதம் இருக்கிறதால என்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தராகலாம், நாம் செய்த ஏழு ஜென்ம பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது புராணம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.